குற்றம் உலகத்துல இருந்து போகவே இல்லை. ஏன்? குற்றவாளிகளே குற்ற விளக்க சட்ட நூலை எழுதியிருக்காங்க. அதை விட குற்றவாளிகள் தான் அதை நிர்வாகம் பண்றாங்க. எப்படி குற்றம் போகும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகாத்மா காந்தி போதித்த வாக்குரிமை என்ற தலைப்பில் தினமணி நடுப்பக்க கட்டுரையில் வந்து சட்ட ஆராய்ச்சியாளர் திரு வாரன் பாலா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதினெட்டில் வந்து ஒரு கட்டுரை வெளி பதிவிட்டிருந்தாங்க. அதை வந்து அது சம்மந்தமாக படிச்சிருந்தேன். அது வந்து இன்றைக்கி அரசியல் மாற்றத்திற்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்கும், அந்த நோட்டா என்ற தோட்டா பற்றி வந்து நம்ம எப்படி தவறாக புரிஞ்சிட்ருக்கோம், எப்படி தவறாக வந்து நமக்கு போதிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த வகையில் தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா அவங்க வந்து அரசியல்வாதிகளை பற்றி ஒரு கவி சொல்லியிருக்காங்க. அரசியலும் வாணிபமும் மக்கள் தம்மை அடக்கிடவும் உறிஞ்சிடவும் ஏற்றதாச்சு. அரசியலே இவ்விரண்டில் முதன்மை என்று அறிந்திட்டர் சிலர். அதனால் திட்டமிட்டு அரசியலை தந்திரத்தால் ஒழுங்கீனத்தால் அடைய முயல்கின்றார்கள் போட்டியிட்டு. அரசியலே முரடர்களின் சொத்தாய் மாறும் அவல நிலை முதலில் மாற வேண்டும் அப்படின்னு வந்து தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி அவங்க வந்து இந்த கவியில் சொல்லியிருக்காங்க. இப்போ அரசியலும் வாணிபமும் பார்த்தோன்னா மக்களை அடக்கவும் உறிஞ்சவும் தான் இப்போ ஏற்ற வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதான் அதான் நடந்துட்டுருக்கு. அரசியலே இதில் முதன்மையானதுன்னு சொல்லி இப்போ அரசியலை வந்து தந்திரத்தல், அதான் அந்த தந்திரத்தை வந்து சிலர் தெரிஞ்சுட்டு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் திட்டமிட்டு வந்து தந்திரம் பண்ணி அதுவும் வந்து ஒழுங்கீனத்தால் வந்து அடைய முயல்கிற அது அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட சொத்தாக மாறும் முன்னாடி வந்து இந்த அவல நிலையை மாற்றணும் அப்படின்னு சாமிஜி சொல்லியிருக்காங்க. அது வந்து சாமிஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு போராட்டத்தாலேயோ ஒருத்தர் எதிர்த்தோ வந்து நம்ம இது பண்ண முடியாது. அப்போ நம்ம அந்த அந்த வகையில் பார்த்தோன்னா அது பெரும் ஆபத்துக்கு உண்டானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சாமிஜி பேசியிருக்காங்க. அந்த வகையில் வந்து எப்படி நம்ம வந்து போராடாமல் கனிவான முறையில் அதை அணுக முடியும்னு சொல்லி மகாத்மா காந்தி வந்து சில திட்டங்களை சொல்லியிருக்கிறதாக சட்ட ஆராய்ச்சியாளர் திரு வாரன் பாலா ஐயா அவங்க வந்து அந்த கட்டுரையில் சொல்லியிருக்காங்க. அந்த கட்டுரையில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ மகாத்மா காந்தியோட ஜெயந்தி விழாவும் அவரோட படத்தை உருவப்படத்தை வந்து ரூபாய் நோட்டுகளில் அச்சிட்டும் இதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ அதை வந்து கொண்டாடிட்டு இருக்க இந்த தருணத்தில் மக்களவை தேர்தல் இப்போ நடக்க இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து நம்ம என்னென்னமா சீர்திருத்தம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோமோ அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டுலேயே வந்து இந்திய தன்னாட்சி இந்திய சுயராஜ்யம் என்ற தொகுப்பு நூலில் வந்து தீர்க்கமாக வந்து மகாத்மா காந்தி எழுதியிருக்காரு. அதில் அவர் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரோ அதான் வந்து இன்றைக்கி நாட்டில் நடந்துகிட்ருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ இங்கிலாந்தினுடைய ஆட்சி முறை இங்கே வரக்கூடாதுன்னு அவர் வந்து தீர்க்கமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்றும், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து மக்கள் மக்களாட்சி நடக்குது அப்படின்னு சொன்னாலும் தண்ணீர் தட்டுப்பாடும் உணவு இல்லாத இவங்களே வந்து சர்வேயில் சொல்கிறாங்க,
தொகை அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடி பேர் பசியோட படுக்கைக்கு போகிறாங்க. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் உண்டீர் இல்லை சொன்னோம், எல்லாம் உண்டு சொன்னோம். உண்மை சொல்வார்க்கோ எழுதறிய பெருங்கொடுமை சிறை உண்டு தூக்குண்டே இறப்பது உண்டு சொன்னோம்.
அந்த நீதித்துறை எப்படி இருக்குது, இந்த காவல்துறை எப்படி இருக்குது, சிறைத்துறை எப்படி இருக்குது, நிர்வாகத்துறை எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அரசியல்வாதிகள் வந்து பணக்காரர் மேலே பணக்காரர், இவங்களே தான் அறிக்கை ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு மட்டும் ஒவ்வொருத்தர் தலை மேலே இவ்வளவு கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து மகத்தான மக்களாட்சியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்க வேண்டும். இந்த மக்களவைத் தேர்தல் நடந்துட்டு இருக்க இந்த தருணத்தில் நாடாளுமன்றம் குறித்து வந்து மகாத்மா காந்தி வந்து சில வரிகள் கூறியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆங்கில அரசாங்க முறை வந்து பார்த்திங்கன்னா பரிதாபத்துக்குரியது, அது வந்து நம்ம விரும்பக்கூடியது இல்லை, நமக்கு தகுதியானது இல்லை, இப்படி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு ஏற்ப ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி மகாத்மா காந்தி அவங்க வந்து கடவுளை வேண்டிட்டு அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நாடு வளர்ச்சி அடைஞ்சதாக ஒரு பக்கம் காட்டிட்டாலும் வறுமை கோட்டுக்கு கீழே வந்து இப்போ எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நம்ம ஆட்சிக்கு வந்திருந்தாலும் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே மக்கள் இருக்கிறாங்க, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ அவலத்துக்குரியதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த வகையில் மக்களாட்சி என்ற முறையில் வந்து நம்ம ஆட்சியாளர்களை இன்னைக்கு வச்சுருக்கிறோம். அதில் முதல் ஜனாதிபதிகளுக்கு நல்லது செய்கிறதுக்கு வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியாக இருந்தாலும் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் அரசாங்கத்தில் வந்து இவங்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பளமும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ச சம்பளமும், நாடாளுமன்றம் மற்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்ம ஏதாவது பொருள் வாங்கினா வரி கட்டி இவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்ருக்க இந்த சூழ்நிலையில் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்து மக்கள் வந்து இப்படி மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாத சூழ்நிலையில் இவங்களுக்கு எதுக்கு மாதம் மாதம் ஐந்து லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனை அவங்களுக்கு இல்லை. மேலும்
குற்றவாளிகளே குற்ற விளக்க சட்ட நூலை எழுதியிருக்காங்க. அதை விட குற்றவாளிகள் தான் அதை நிர்வாகம் பண்றாங்க. எப்படி குற்றம் போகும்?
வந்து இவங்க எப்படி வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து வச்சிருக்கிற நடவடிக்கை இவங்களால் எடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த வகையில் இந்த மக்களாட்சி அப்படின்னு சொன்னால் நல்லா நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதும். அந்த வகையில் இப்போ மக்களாட்சி என்ற போர்வையில் தேர்தல் நடைமுறையில் எப்படி இருக்குது, அது மக்கள் விரும்பத்தக்க முறையில் தான் இந்த தேர்தல் நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டாலே நமக்கு பு புரியும். அப்போ அந்த வகையில் இப்போ நடக்கிற எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் ஆயிரத்தி நூற்றி பத்து வேட்பாளர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரத்தி நூற்றி பத்து வேட்பாளர்களில் ஆயிரத்தி பத்து பேர் வந்து ஓட்டு போடுறாங்க, நூறு பேர் வந்து ஓட்டு போட வரல. அதில் வந்து இரநூத்தி எழுபது ஓட்டு ஒருத்தர் பெறாரு, இன்னொரு வேட்பாளர் வந்து இரநூத்தி நாற்பது ஓட்டு பெறாரு, இன்னொரு வேட்பாளர் இரநூறு ஓட்டு பெறாரு, இன்னொரு வேட்பாளர் இரநூறு ஓட்டு பெறாரு.
இன்னொன்று வந்து நோட்டாவுக்கு வந்து ஒரு நூறு பேர் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆயிரத்தி நூற்றி பத்து ஓட்டு ஆகி போச்சு. இந்த ஆயிரத்தி நூற்றி பத்து பத்தில் இந்த இரநூத்தி எழுபது ஓட்டு பெற்றவர் தான் ஆதரவு பெற்ற அவர் வந்து ஜெயிக்கிறதாக வந்து அறிவிக்கப்படுதுங்கிறது. ஆனால் ஆயிரத்தி பத்து ஓட்டில் இரநூத்தி எழுபதை கழிச்சோன்னா எழுநூற்றி நாற்பது ஓட்டு வந்து மற்ற வேட்பாளர்கள் பெற்றிருக்காங்க. அப்போ நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கிடணும், ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி பத்து மக்களில் வந்து ஓட்டு போட்டதில் எழுநூற்றி நாற்பது பேருக்கு எதிராக வந்து இவர் இருக்கிறார். அப்போ அதிகபட்ச எதிர்ப்போட குறைஞ்சபட்ச ஒரு ஆதரவோடு வந்து ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி மக்களாட்சியாக இருக்க முடியும்? பெரும்பகுதியான மக்கள் வந்து எதிர்ப்பில் வந்து ஒரு ஆட்சி நடைபெற்றால் அது மக்களாட்சியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக சிந்திச்சுக்கணும். இந்த முறையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு தான் இந்த முறையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வந்து ஏதாவது போராட்டம் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் அது வந்து சாத்தியம் இல்லை. அது வந்து மக்களுக்கு வந்து சில அதிகாரங்கள் கொடுத்துருக்கு. அதான் வந்து நோட்டா அப்படிங்கிறது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது இருக்குது. வந்து பிறகு வந்து கூட்டணி ஆட்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமைச்சு போட்டி எப்படி போட்டிடுவோம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்குது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும்போது வந்து எப்படி கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க? அதுவும் போக வந்து தலைவர்கள் வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் வந்து ஒரே தொகுதியில் போட்டியிட்டால் தானே அது போட்டியாக இருக்கும். ஒரு தொகுதியில் போட்டியிடுற தலைவருக்கு எதிராக வந்து இன்னொரு வலு இல்லாத வேறு கட்சியில் யாரோ ஒரு நபரை நிறுத்துறது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ நாலு பேர் வந்து ஒரு தொகுதியில் தலைவர்கள் நாலு கட்சி போட்டியிடுது, இந்த எலெக்ஷனை எதிர்கொள்ளுதுன்னா நாலு கட்சி தலைவர்களும் ஒரே தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிச்சாதான் வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து ஒரு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாலே வந்து வயசு, எடை இதெல்லாம் வந்து தேவைன்னு இருக்கப்போ இதுக்கு மட்டும் வந்து ஒரு தரம் நிர்ணயிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கா இல்லையா? அப்போ இப்படி இருந்தால் எப்படி இது மக்களாட்சியாக அமையும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்ம வந்து சிந்திச்சு கூறணும். இப்படி பார்த்தா இப்படி பல வகையில் வந்து நம்ம காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். மக்களாட்சி நடைபெறவில்லை அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ நீதித்துறை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, நிர்வாகத்துறை எடுத்துட்டாலும் சரி, வந்து இப்போ சும்மா உதாரணத்துக்கு ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் வந்து முறையாக விசாரணைக்கு போய் வந்து ஆப்போசிட்டில் வரல அப்படிங்கிறதுல வந்து பார்ட்டின் பிரசனாக வாதாடும் போது வந்து அந்த நீதிபதிகள் வந்து காழ்ப்புணர்ச்சியில் வந்து என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக வந்து என்கவுண்டர் வரைக்கும் போய் ஜனாதிபதி வரைக்கும் புகார் அளித்தாலும் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறப்போ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தான் வந்து சொல்லியிருக்காங்க, நீதிபதிகளும் சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்க நிலையில் இப்போ இதை பற்றி கேட்டோம்னா ஊழியர்கள் சொல்கிறாங்க, ஒவ்வொரு துறை சார்ந்த ஊழியர்களும் வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து என்னை பற்றி புகார் கொடுத்து எங்கே போனாலும் வந்து என்னை சார்ந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து அதை அந்த புகாரை விசாரிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிற நிலைமையில் இருந்தால் எப்படி இது மக்களாட்சியாக இருக்க முடியும்? மக்களாட்சினா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொன்னால் ஜனாதிபதிக்கு என்ன உயிர் இருக்கோ அதே மாதிரி தானே கடைக்கோடி மக்களுக்கும் உயிர் இருக்கும் அப்படிங்கிற உணர்வு வேணும் வேணும் அப்படிங்கிறதான் முறையானதாக இருக்கும். இப்போ நம்மளை நம்மளை சார்ந்து நம்ம வந்து நாடாளுமன்றத்துக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களும் நாடாளுமன்றத்தில் போய் முறையிட முடியாதுங்கிறதுனால இவங்களை தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் தான், நம்ம குடும்பத்திலேயே சாப்பாட்டுக்கு இல்லாத சூழ்நிலையில் இவங்களுக்கு கோடிக்கணக்காக பாதுகாப்பும் இவங்களுக்கு வந்து சாப்பாடும் கொடுத்து வருமானத்துக்கு அதிகமாக வந்து பணம் ஊழியமாக எடுத்துக்கொள்வது எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் வந்து சிந்திச்சுக்கிடணும் அப்படிங்கிறதான் நம்மளோட கணக்கு. அந்த வகையில் மகாத்மா காந்தி நினைக்கிற வாக்குரிமை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இப்போ இந்த அரசியல்வாதிகளை நம்புனா வந்து ஒன்றுக்கு ஆகாது. இவங்களோட அரசியல் முறையெல்லாம் வந்து நம்ம வந்து குப்பைத்தொட்டிலாம் போடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் வந்து நோட்டா என்ற ஒரு ஆயுதம் தான் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்குது. இதை கனிவோட வந்து மகாத்மா காந்தி அவங்க புரிஞ்சிருக்காங்க. இதை நல்ல வகையில் வந்து புரிஞ்சுக்கிடணும். இந்த நோட்டாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களும் வந்து பொய் பரப்புரை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியும் தெரியாதவங்களும் வந்து இதை பற்றி வந்து தவறான கருத்தோடு இருக்கிறது வந்து சரியில்லை, இது வந்து தவறான ஒரு கருத்தாகும். சரி, அதை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ ஒரு தொகுதியில் வந்து ஆயிரத்தி நூற்றி பத்து பேர் வந்து வாக்குரிமை பெற்றவங்க இருக்கிறாங்க. அதில் வந்து சுமார் வந்து ஆயிரத்தி பத்து பேர் வந்து ஓட்டு போடுறாங்க. இந்த ஆயிரத்தி பத்து பேர் ஓட்டு போடுறதுல ஒரு ஆயிரம் பேர் இப்போ வந்து நோட்டாவுக்கு போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரம் பேர் நோட்டாவுக்கு போட்டுறாங்க, நூறு பேர் வந்து ஓட்டு போட வரல. அந்த பத்து ஓட்டில் வந்து வேட்பாளர்களுக்கு ஒரு வேட்பாளருக்கு மூணு ஓட்டு போடுறாங்க, இன்னொரு வேட்பாளருக்கு ரெண்டு ஓட்டு போடுறாங்க, இன்னொரு வேட்பாளருக்கு ரெண்டு ஓட்டு போடுறாங்க, இன்னொரு வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு போடுறாங்க. அப்போ ஆயிரம் ப்ளஸ் இது வந்து பத்து ஆயிரத்தி பத்து ஓட்டாகுது. இப்போ ஆயிரத்தி பத்து ஓட்டில் வந்து ஆயிரம் ஓட்டு கழிச்சிட்டுன்னா பத்து ஓட்டு தானே போட்டிருக்காங்க. இந்த பத்து ஓட்டில் யார் முதன்மை பெற்றிருக்காங்களோ அவங்க தான் ஜெயித்த மாதிரி கணக்கு வரும் அப்படின்னு சொல்லி தவறான முறையில் வந்து மக்களுக்கு போதிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அது அப்படி கிடையாது. இப்போ வந்து அந்த ஆயிரம் ஓட்டு நோட்டாவுக்கு போட்டதும் செல்லத்தக்க ஓட்டு அப்படிங்கிற வகையில் ஆயிரத்தி பத்து ஓட்டு விழுந்திருக்கு இல்லையா? அந்த ஆயிரத்தி பத்து ஓட்டு பதிவான ஆயிரத்தி பத்து ஓட்டில் ஆறில் ஒரு பங்கு ஓட்டு பெறலை, அதாவது நூற்றி ஆறில் ஆயிரத்தி பத்து ஓட்டில் ஆறில் ஒரு பங்குன்னா நூற்றி அறுபத்தெட்டு ஓட்டு ஓட்டு பெறலை அப்படின்னு சொன்னோன்னா அந்த வேட்பாளர் வந்து வைப்பு நிதியை இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி சட்டமே சொல்லுது இல்லையா? அது நமக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகேயா? அந்த வகையில் அதையும் விட மேலான ஒரு சிறப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லான்னா, இந்த வேட்பாளர் தகுதியை விட முக்கியமாக கருதுவது வந்து சின்னங்கள் வைத்து போ ஓட்டி போடுறாங்க இல்லையா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான முறை. சின்னங்களை வந்து பெர்மனண்ட்டாக வச்சுட்டு போட்டியிடுறது எப்படி மக்களாட்சியாக இருக்கும்? அந்தந்த இடத்துல வந்து மக்கள் நல்லது செய்கிறதுக்கு சின்னங்களோ கட்சியோ தேவையில்லை அப்படிங்கிற வகையில் இனம், ஜாதி, மொழி பார்த்தெல்லாம் ஓட்டு போட்டோன்னா வந்து அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு தாக்கல் செய்யும் போதே அம்பேத்கர் ஐயாவும் ராஜேந்திர பிரசாத் ஐயாவும் வந்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றினதை வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து இந்த நோட்டாவுக்கு ஓட்டு போட்டால் தான் இந்த அரசியல் சின்னங்களை வந்து நம்ம ஒழிச்சு வந்து அப்பப்போ வந்து போட்டியிடுறவங்களுக்கு சின்னங்கள் கொடுக்கறதுக்கு இதாக இருக்கும். அது போக இந்த ஆறு சதவீதம் ஓட்டு பெறலை அப்படின்னு சொன்னால் இந்த அரசியல் சின்னங்களை வந்து அவங்க இழக்க நேரிடும், வைப்பு நிதியையும் வந்து இழக்க நேரிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த நோட்டாவுக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதான் இந்த கட்டுரையின் நோக்கம். அந்த வகையில் எப்பெல்லாம் வந்து மகத்தான மக்களாட்சி நமக்கு வேணுமோ அது நம்ம காலம் நம்ம கையில் வந்து நோட்டா என்ற ஒரு தோட்டா சரியான வலிமையான இதாக ஆயுதமாக வந்து மக்களுக்கு வழங்கியிருக்குங்கிறத புரிஞ்சுட்டு அனைவரும் வந்து இந்த நோட்டாவுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தலையாய வேண்டுகோள். சரி, இந்த நோட்டா போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த ஃபார்ட்டி நைன் ஓ மற்றும் நோட்டா போன்ற வாக்குகள் வந்து அறிமுகப்படுத்தினதுலேருந்து இது வரைக்கும் வந்து வேட்பாளர்களை விட நோட்டா அதிக வாக்கு பெறாததுனால வந்து புதுசாக ஒரு சட்ட சிக்கல் ஏற்படாமல் போயிட்டே இருக்குது. அதனால் வந்து அந்த போய் புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, மூணில் ஆறில் ஒரு பங்கு ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம நோட்டாவுக்கு அதிகமாக ஓட்டு போட்டால் தான் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். அதை பற்றி வந்து நம்மளாலையும் சொல்ல முடியாது, முக்கியமாக தேர்தல் ஆணையத்தாலையும் சரி சொல்ல முடியாது. அதனால் மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு இருக்குது, மகனா மகத்தான மக்களாட்சி அமைகிறதுக்கு அதிகாரம் இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம எல்லாருமே நோட்டாவுக்கு ஓட்டல் ஓட்டு போட்டு இப்போ இருக்கிற சின்ன முறைகளையும் இந்த அரசியல்வாதிகளையும் வீழ்த்துறதுக்கு நமக்கு ஒரு சரியான ஆயுதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி வந்து அறவழியில் நமக்கு வந்து அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு அனைவரும் இந்த நோட்டாவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சட்ட ஆராய்ச்சியாளர் திரு வாரண்ட் பாலா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதினெட்டில் இந்த கட்டுரையை தொகுத்து எழுதியிருக்காங்க. இதே தான் தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி ஐயா அவங்க வந்து வாழத் தெரியாதோர் வாழும் நாட்டில் ஆளத் தெரியாதோர் ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நமக்கு வாழ தெரியலை, நமக்கு எப்படி மக்களை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க தெரியலங்கிறது தான் நிதர்சனமான உண்மையே தவிர அதை விட்டுட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து உங்களோட சந்ததிகளுக்கும் சேர்ந்து தான் வந்து சட்ட ஆராய்ச்சியாளர் வாரண்ட் பாலா ஐயா வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி ஐயா அவங்களும் வந்து இந்த அரசியலை பற்றி வந்து கவி எழுதியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட புரிஞ்சுக்கிட வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான சிந்தனையை நமக்கு தொகுத்து வழங்கிய சட்ட ஆராய்ச்சியாளர் திரு வாரண்ட் பாலா ஐயா அவர்களுக்கு என்றென்றும் அருள் பேராற்றல் வந்து அவரை சூழ்ந்து பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம். இப்போ இந்த மகத்தான மக்களாட்சி அமையலை அப்படிங்கிறத வந்து சமீபத்தில் வந்து ஒரு நீதிபதி வந்து அவரை தவற சுட்டி காட்டினதுக்கு வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போனாலும் என்ன மாதிரி தான் ஒரு நீ நீதிபதி தான் விசாரிச்சு ஆகணும், ஆனால் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற சொன்ன மாதிரியே வந்து ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி வரைக்கும் பேசி வந்து அவங்கள சொன்ன மாதிரியே சாதிச்சிட்டாங்க. இது வந்து மக்களாட்சிக்கு ஆரோக்கியமானதாக இருக்காது என்பது நிதர்சனமான உண்மை என்றதால், சரி அவரே அறியாமல் சொல்லிட்டார் அந்த நீதிபதிங்கிற வகையில் மகரிஷி ஐயா சொன்ன மாதிரி வந்து அவங்க எல்லாரும் அந்த அரசியல் தலைவர்கள் எல்லாரும் நலமுடன் வாழ வேண்டும். என்னதான் இடைஞ்சல் கொடுத்தாலும் வந்து நம்மளோட பதிவு போக்குறதுக்கு தான் வந்து இறைநிலை அவங்க வடிவில் கொடுக்குங்கிற முறையில் வந்து நம்ம அவங்கள வாழ்த்தி மகிழலாம். அந்த வகையில் உலக நல வேட்பு என்ற தலைப்பில் வந்து சாமிஜி கொடுத்துருப்பாங்க. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் உணர வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையம் வையகம் என்று சொல்லி இந்த நோட்டா என்ற தோட்டா இதை புரிஞ்சிட்டு இது மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் போக இந்த நோட்டாவில் ஓட்டு போடும்போது நம்ம ஓட்டு வந்து கள்ள ஓட்டாக மாறாமல் ஒரு சூழ்நிலை ஒரு உருவாகும். அதனால் வந்து மக்களுக்கு செஞ்ச ஒரு புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து வேட்பாளரை பிடிக்கலை, நான் ஓட்டு போட போகலை அப்படின்னு சொன்னோன்னா கள்ள ஓட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து கலந்துக்கிட்டு நோட்டாவுக்கு அனைவரும் ஓட்டு செஞ்சு ஒரு மக்க மகத்தான மக்களாட்சியை மலரச் செய்ய வேண்டும். அதே மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் தனி மனித அமைதி மூலியமாக மனவளக்கலையை கொண்டு போய் நம்மளில் ஒரு ஆள் ஆட்சியாளராக அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா இன்றைக்கி பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, இந்த தேர்தல் பத்திரம், இந்த வெள்ளம் நடந்துட்டு காட்சி ச கட்சிகள் மாறினாலும் வந்து காட்சிகள் மாறவில்லை அப்படின்ற வகையில் வந்து இந்த வெள்ளம் நடந்துட்டு தான் இருக்குது. நிவாரண நிதி வாங்க வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்குண்டான செயல்பாடுகள் இல்லை அப்படிங்கிறத மக்கள் நன்கு புரிந்துட்டு இந்த எலெக்ஷன்லாக நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி அனைவரும் நோட்டா என்ற தோட்டாவிற்கு வாக்களித்து மகத்தான மக்களாட்சி அமைய வேண்டும். மகாத்மா காந்தி போதித்த இந்த வாக்குரிமையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டுரையை தொகுத்து எழுதின வாரண்ட் பாலா ஐயா அவர்களுக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும். உலகம் ஓருலக ஆட்சியின் கீழ் வர வேண்டும் என்ற வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களின் ஆட்சி முறை விரைவில் அமைய வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.